வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவ கோள்களின் துணையுடனும் பஞ்சபூதங்களின் ஆசையுடனும் இந்த நாள் இணைய நாளாக இந்த பதிவில் நாம் தேடலில் 254வது பகுதியில் நாம் நேற்றைய கடந்த பதிவில் சூரியனுடைய பயணத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த பயணமாக சந்திரனுடைய பயணத்தை பற்றி நம் சிந்தையில் அறிவில் பட்ட ஒரு சில விஷயங்களில் ஆய்வில் நமக்கு கிடைத்த விளக்கங்களை நாம் இங்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். சூரியனை மையமாக வைத்து அனைத்து கோள்களும் பூமி உட்பட சுழன்று வருகின்றன. நிழல் கிரகங்களாக ராகு கேதுகள் உட்பட. எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரியனுடைய பயணம் என எடுத்துக்கொண்டால் 12 பாவங்களில் 365 நாட்களை பூமியானது கடந்து வருகிறது என கடந்த பதிவில் பார்த்தோம். அதே சமயத்தில் ஒரு நாள் என்பது ஒரு டிகிரி ஆகவும் 365 நாட்களில் ஒரு ஆண்டுகளில் சூரியனை பூமி ஒரு முறை வலம் வருவதையே நாம் சூரியனை மாதம் மாதம் ஒரு ராசி மண்டலம் என 365 நாட்களும், சூரியன் ஒரு டிகிரி 30 நாட்களுக்கு ஒரு ராசி மண்டலம் என பூமியில் படும் ஒளியை 12 மாதங்களில் 12 ராசி பலன் ராசிகளாக பாவங்களாக நாம் கடைபிடித்து வருகிறோம். அந்த வகையில் பூமியின் துணைக்கோளான சந்திரனும் இவ்வாறாகவே பயணத்தை மேற்கொள்கிறது. சூரியனுக்கு அடுத்தபடியாக சுக்கிரனும், சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக புதனும் அதனுடைய பாதையில் வலம் வருகின்றன. அந்த வகையில் பூமியானது சந்திரன் துணைக்கோளாக சூரியனையும் பூமியுடன் சேர்ந்து பூமியையும் சுற்றி, பூமியுடன் சேர்ந்து சூரியனையும் சுற்றி வருகிறது. அந்த வகையில் சூரியன் பூமியை சூரியனை சுற்றி வர எவ்வளவு நாட்கள் ஆகிறதோ அதே நாட்கள் தான் சந்திரனுக்கும் ஆகிறது. ஆனால் இன்றைய பதிவில் நாம் சந்திரனுடைய பயணத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது பூமியினுடைய வட்டப்பாதையை தொட்டு சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் அடுத்தபடியாக பூமியை அடுத்த வகையில் பூமிக்கு சூரியனுக்கும் பூமிக்கும் அடுத்து 15 நாட்களும், சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் 15 நாட்களும் பூமியினுடைய வழிவண்ணி பாதையை சுற்றுப்பாதையை இரண்டு பக்கமும் மாறி மாறி திதிகளாக நாம் முன்னோர்கள் நமக்கு வழங்கியுள்ளார்கள். பௌர்ணமி அன்று சூரியனுக்கு அருகாமையிலும் அமாவாசை அன்று என பிரித்து கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் சூரியன் ஆகப்பட்டது சித்திரை மாதத்தில் இந்த நட்சத்திரத்தில் அதே 12 பாவமான மீனராசியில் வரும் பொழுது இந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்வதாக நமது முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்து உள்ளார்கள். அதே வேளையில் ஒரே பாவகத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய நாட்களை அமாவாசை என்கிறோம். அதனுடன் சுக்கிரனோ அல்லது புதனோ கண்டிப்பாக இணைந்து இருக்கிறது. இந்த மூன்று கிரகங்களும் அந்த நாளில் அந்த மீனத்தில் அல்லது எந்த பாவகத்திலேயோ ஒரு பாவகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலேயே பயணம் செய்கிறது. அதாவது சூரியனுடைய ஒளி பூமியை படுகிறது. அதை உடன் சேர்ந்து புதனோ சுக்கிரனோ சந்திரனோ அதே நட்சத்திரத்தில் அந்த ஒளி அந்த பாவகத்தில் விழுகிறது என கூற்றை நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டு அதை வழி வழியாக பின்பற்றி வருகிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பூமியினுடைய சுற்றுப்பாதையில் வானவெளி மண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை மட்டுமே நமது முன்னோர்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு நமக்கு 27 நட்சத்திரங்களை நமக்கு வழங்கியுள்ளார்கள். அது போல்தான் பூமியின் பிரபஞ்சத்தின் பூமியின் வானவெளி மண்டலத்தில் அவர்கள் கண்ட அல்லது அவர்கள் பட்டியலிட்ட குறிப்பிட்ட நட்சத்திரங்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு மற்ற கிரகங்களும் அவங்களுடைய ஒளி பூமியை படும் அந்த நட்சத்திரங்களையே நமக்கு அந்த தந்துள்ளார்கள். அந்த வகையில் இந்த சந்திரனுடைய பயணத்தின் மூலமாக தசாபுத்தி என ஒரு விஷயங்களையும் ஆண்டுகள், நாளிகை, பயண தூரம் என, ஆனால் கடைசியாக சூரியனிலிருந்து மிக கடைசியில் இருக்கக்கூடிய சனியும் குருவும் அந்த அதுவர்களுக்கு அருகாமையில் அல்லது சூரியன் குருவினுடைய சுற்றுவட்ட பாதையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எந்த வகையிலும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. அதனுடைய சுற்றுவட்ட பாதை என்பது அதிகமான தூரத்தில் இருக்கக்கூடிய சுற்றுவட்ட பாதையில் அது குருவும் சனியும் சந்திக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கோடான கோடிகள். அந்த வகையில் நாம் இதை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது மையமாக சூரியனையும் சூரியனுடைய ஒளி பூமியில் படும், அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஒளி பூமியின் மேலும் படும் இடத்தையே பாவகமாகவும் நட்சத்திரங்களாகவும், அதாவது பூமிக்கு மேல் அல்லது அருகில் இருக்கக்கூடிய வானவெளி மண்டலத்தில் கூடிய நட்சத்திரங்களை மட்டுமே நமக்கு நமது முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரம் கோடான கோடி லட்சாவது லட்ச நட்சத்திரங்களை இதில் கணக்கில் எடுத்துக்கொள்ளவே இல்லை என்பது உண்மையாகிறது. குரு வலம் வரக்கூடிய பாதையில் கோடான கோடி லட்சமான லட்ச நட்சத்திரங்கள் பயணம் செய்யும். சனி அதேபோல் பயணம் அதனுடைய சுற்றுப்பாதையில் சூரியனை சுற்றி பாதையில் அதிக தூரத்திலிருந்து சுற்றி வரும் பொழுது அது பல நட்சத்திரங்களை கூட்டங்களை கடந்து தான் பயணங்கள் செய்யும். ஆனால் நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்த கணக்கின்படி நேரடியாக பூமியில் குருவோ சனியினுடைய ஒளி அல்லது படும் அதை கணக்கில் எடுத்துக்கொண்டோ அல்லது செவ்வாய் சந்திரன் மூலமாக அந்த ஒளி பூமியில் படுவதாக எடுத்துக்கொண்டு பூமிக்கு அருகாமையில் உள்ள வானவெளி மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்களை அடிப்படையாக மட்டுமே அந்த ஒளி பயணம் செய்து பூமியை அடைகிறதாக கூற்றை அவ்வாறே நமது வழி வழியாக வந்த முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டு உள்ளார்கள் என்பது உண்மை. அந்த வகையில் நாம் சந்திரனை மையமாக வைத்து தசாபுத்தி மற்றும் பயணம் 2.25 நாட்கள் 3 நட்சத்திரங்களில் பயணம் செய்வதாகவும், அதேபோல் 12 ராசி பாவங்களை சந்திரனாகப்பட்டவர் 27 நட்சத்திரங்களை 12 ராசி மண்டலங்களை பயணம் செய்வதாக நமது முன்னோர்கள் கொடுத்துள்ளார்கள். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலும் வரும் பொழுதும் சூரியன் பூமிக்கு அப்பால் சந்திரன் பயணம் செய்யும் பொழுதும் அதே நட்சத்திரங்கள் 6 பாவங்களும் மீதி 6 பாவங்களும் நமக்கு அந்தந்த நட்சத்திரங்களை பிரித்து கொடுத்த வகையிலேயே நமக்கு பயணத்தை நமக்கு தருகிறார்கள். அதே போல்தான் மற்ற அனைத்து கோள்களினுடைய ஒளி படக்கூடிய இடத்தையும் பூமியின் வெளி மண்டலத்தில் உள்ளக்கூடிய நட்சத்திரங்கள் வழியாக அந்த ஒளி பூமியில் படுவதாக நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்துள்ளார்கள் என்பது உண்மை. அந்த வகையில் சந்திரனுடைய பயணம் என்பது பூமியின் வெளிவட்டி பாதையில் இருக்கக்கூடிய 12 பாவகங்கள் மற்றும் பூமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் அளித்த 27 நட்சத்திரங்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு வானவெளி மண்டலத்தில் பல ஆயிரம் பல லட்சம் பல கோடி நட்சத்திரங்களை கணக்கில் எடுத்து கொள்ளவில்லை என்பது உண்மையாகிறது. எனவே சந்திரனுடைய பயணம் என்பது பூமிக்கு வெளி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பூமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்களான 27 நட்சத்திரங்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு தசாபுத்தி மற்றும் பார்வை என கூறும் பொழுது அடிப்படையே சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஒளிகள் பூமியின் மேல் படும் இடங்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு அருகாமையில் இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக கொண்டு அனைத்து பலன்களையும் தந்து கொண்டு உள்ளார்கள் என்பது உண்மை. எனவே ஏன் சந்திரனை மட்டுமே அடிப்படையாக வைத்து நாம் ஜோதிடம், லக்கணம் மற்றும் ராசியை, தசாபுத்தியை நாம் முடிவு செய்கிறோம் என்பது புலப்படுகிறது. எனவே பிறப்பு என்பது பாவகங்களை நாம் முடிவு செய்வது நேரத்தை பொறுத்தே. அதே போல்தான் சந்திரனுடைய ஒரே பாவகத்தில் சந்திரனும் அல்லது புது சுக்கிரன் சூரியன் பயணம் செய்யும் பொழுது அந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் வழியாகவே ஒளி பூமியை அடைவதாக கணக்கில் இடப்பட்டுள்ளது. எனவே பூமியினுடைய வெளி மண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை மட்டுமே நாம் கணக்கில் எடுத்து பலன்கள் நமது மூதாதையர்கள் கொடுத்ததை வழி வழியாக பின்பற்றி அதனை நாம் பின்பற்றி அதனுடைய பலன்களை எடுத்துக்கொண்டு உள்ளோம் என்பதுதான் உண்மை. எனவே ஒளி ஆனது நீண்ட தொலைவில், சூரியனிலிருந்து நீண்ட தொலைவில் உள்ள பல குரு, சனி போன்ற கிரகங்கள் அதனுடைய ஒளி பூமியின் மேல் படும் இடத்தை பாவமாக கொண்டு பலன்கள் கூறிக்கொண்டு உள்ளார்கள். இதில் 1, 5, 9 நம்ம கடந்த பதிவில் கடகலக்கணமும் மீனராசியும் என்ற ஒரு பதிவில் நான் பார்த்தோம். அதே வகையில்தான் அனைத்து கிரகங்களும், அதாவது நவக்கோள்களும் அதனுடைய ஒளி எங்கே வந்து படுகிறது என்ற ஒரு வைத்து அந்த நவக்கோள்கள் எந்த பாவகத்தில் எந்த ராசியில் இடம்பெறுகிறது என்று தீர்மானம் செய்து முடிவு செய்கிறார்கள் என்பது உண்மை. எனவே அடிப்படை சூரியனும் சந்திரனும் ஆகும். அதே சமயத்தில் பிரகாசமான நட்சத்திரங்கள் பலவற்றை இருந்த போதிலும் சுக்கிரன் ஒரு நட்சத்திரம் மற்றும் இரவில், அதாவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பிரகாசமாக தெரிவதிலிருந்து மற்ற ஏனைய பிரகாசமான நட்சத்திரங்களை நாம் பார்ப்பது முடியவில்லை. வெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மற்றும் நம் சாதாரண கண்களால் பூமியிலிருந்து பார்க்க முடிகிறது என்ற உண்மையை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் மற்ற நவ கோள்கள் நம் பூமியிலிருந்து நம் கண்களுக்கு புலப்படவில்லை என்பதும், அதனுடைய ஒளி நமது பூமியில் எவ்வாறு விழுகிறது என்பதும் கணக்கில் நமது முன்னோர்கள் கொடுத்ததையே பின்பற்றி கொண்டு உள்ளோம் என்ற உண்மையும் உங்களுக்கு புரியும். இதில் எமது பட்டறிவில் பட்ட சிந்தனையில் பட்ட ஐயப்பாடுகள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, சிந்தனை என்று எடுத்துக்கொண்டாலும், வழிகாட்டி என்று எடுத்துக்கொண்டாலும், விழிப்புணர்ச்சி என்று எடுத்துக்கொண்டாலும், நாம் பாவகங்களுக்கு பார்வை பலன்களை நாம் நமது முன்னோர்கள் கொடுத்ததை அவ்வாறே பின்பற்றி கொண்டு உள்ளோம் என ஒரு கருத்தை இங்கு வலியுறுத்தவே இதனை பற்றி இவ்வளவு விலாவாரியாக நான் இந்த பதிவில் குறிப்பிட்டு கொண்டு உள்ளேன் என்பது நீங்கள் அறிய வருகிறீர்கள் என்பது எமக்கு திண்ணம். எனவே சிந்தியுங்கள், சீர்தூக்கி பாருங்கள் ஜோதிடத்தினுடைய நிலைமையும் நவக்கோள்களுடைய நிலைமையும். எனவே பிரம்ம முகூர்த்தத்தில் எமக்கு சில சிந்தைகள் கடந்த பல ஆண்டுகளாக எமது சிந்தனை ஜோதிடத்தை மட்டுமே நம்ம சிந்தித்ததனால் எமக்கு கிடைத்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது முன்னோர்கள் அவ்வாறே தம்முடைய வாழ்நாள் முழுவதுமே இந்த வானவெளி ஆராய்ச்சியையும் ஜோதிட ஆராய்ச்சியும் நவக்கோள்கள் ஆராய்ச்சியும் செய்து நமக்கு பல அரிய தகவல்களை விட்டு சென்றுள்ளார்கள். நாம் எதையுமே புதியதாக கண்டுபிடிக்கவில்லை. ஏற்கனவே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கொடுத்த விஷயங்களையே நாம் பின்பற்றி வருகிறோம் என்பதுதான் உண்மை. எனவே இதில் பலவேறான நோக்கங்கள் உள்ளன. நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி.